அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது, நாம் நம்ப முடியாத அளவுக்கு கடன் பிரச்சினைகளை சில நாட்களில் தீர்த்து தரக்கூடிய சிறந்த ஒரு துஆவை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்றைய காலத்தில் நம்மில் பலருக்கும் இருக்கும் ஒரு பிரச்சனையாக கடன் பிரச்சினை தான் இருக்கின்றது. கடன் எனும் மூன்றெழுத்தில் தான் பலருடைய மூச்சுகள் நின்று கொண்டிருக்கின்றது. அந்த அளவு பெரிய பிரச்சனை இந்த கடன் பிரச்சினை. இந்த கடன் பிரச்சனையை நீக்கி அல்லாஹு தாலா செல்வத்தை பரக்கத்தாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு இலகுவான துஆவை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இதுவரை நம்மில் பலரும் ஓதாத ஒரு புதிய துஆ. இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையுடன் இந்த துஆவை இரவு தூங்குவதற்கு முன்பதாக நூறு முறை தஸ்பீஹ் செய்துவிட்டு உங்களுடைய கடன் பிரச்சினைகளை நீங்கள் அல்லாஹ்விடம் ஒப்படைத்துவிட்டு உறங்குங்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எதிர்பார்க்காத வகையில், நீங்கள் நினைத்து பார்க்காத அளவுக்கு அல்லாஹ் கடன்களை காணாமல் செய்வான். நீங்களே சில நாட்களுக்கு பின் நினைப்பீர்கள், எனக்கு அவ்வளவு கடன் இருந்ததா என்று. எனவே அப்படியாக நம்முடைய வாழ்க்கையில் கடன்களே இல்லாது செய்யக்கூடிய ஒரு சிறந்த துஆ. அந்த துஆ என்னவென்றால், அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் மஹ்சமி வல் மஹ்ரமி. அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் மஹ்சமி வல் மஹ்ரமி. அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் மஹ்சமி வல் மஹ்ரமி. இதனுடைய பொருள் என்னவென்றால், அல்லாஹ்வே, பாவத்தை விட்டும் கடனை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். இந்த ஒரு துஆவை இன்ஷா அல்லாஹ் இரவு தூங்குவதற்கு முன்பதாக படுக்கையில் படுத்து கொண்டு கூட நூறு முறை உங்களுடைய விரல்களை கொண்டு தஸ்பீஹ் செய்யுங்கள். இந்த துஆவுக்கு நீங்கள் வுழூ செய்ய வேண்டும் எனும் கட்டாயம் கூட கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இதனை தொடர்ந்து சிறிய கடனாக இருந்தாலும் நீங்கள் ஓதி பாருங்கள், அல்லது அதிகளவு கடன் இருந்தாலும் ஓதி பாருங்கள். சில நாட்களில் அல்லாஹ் மாற்றத்தை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ்.
இன்னும் கடன்கள் கிடையாது. ஆனால் எங்களுடைய வீட்டில் வறுமை இருந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய செல்வத்தில் பரக்கத் இல்லை என்றாலும் நீங்கள் இதனை ஓதி பாருங்கள். அல்லாஹ் உங்களுடைய செல்வத்தில் பரக்கத்தை கொடுப்பான். வேலைகளில், வியாபாரத்தில், தொழில்களிலும் பரக்கத்தை ஏற்படுத்துவான். எனவே இன்ஷா அல்லாஹ் உறங்குவதற்கு முன்பதாக கட்டாயமாக செய்யுங்கள். அதன் பின் எந்த ஒரு வேலையையும் பார்க்கக்கூடாது. ஏனென்றால் இரவு உறங்கும் நேரம் என்பது அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு நேரம். அந்த நேரத்தில் நாம் கேட்கும் துஆக்களையும் அல்லாஹ் கவனிக்கின்றான். அதே போல தூங்கி விழித்ததும் நாம் கேட்கும் துஆக்களையும் அல்லாஹ் கவனிக்கின்றான். இந்த இரண்டு நேரங்களை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் அல்லாஹ்விடம் ஒப்படையுங்கள். அதே போலவே அல்லாஹ்விடம் எனக்கு இன்றைய நாள் எனக்கு இந்த காரியம் நடக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடம் கேட்டுவிட்டு அந்த நாளை தொடங்குங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்தும் சிறப்பானதாக அமையும். எனவே பலருடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய, கடன்களை நமக்கு தீர்க்கக்கூடிய சிறந்த துஆவை நாம் ஒவ்வொருவரும் ஓதி அல்லாஹ்விடம் துஆக்களை கேட்டு அவனிடமிருந்து செல்வத்தை பரக்கத்தாக பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஆமீன் என்று கூறுங்கள். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.